வணக்கம், Vasudevan, Coolking Eco Recycling Solutions, Tiruppur. இந்த பிளாஸ்டிக் பாட்டில உடைய உடைக்கிற தொழிலை அறிமுகப்படுத்தினோம். நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள். இந்த தொழில் எப்படி செய்யறது, எவ்வளோ பிளாஸ்டிக் வந்தாலும் நீங்கள் வாங்கிக்குவீங்களா, இந்த இயந்திரத்தை எப்படி வாங்குறது, இதில் என்னென்ன மெயின்டெனன்ஸ் வரும், இதை வீட்டில் வச்சு செய்ய முடியுமா, இப்படி பல்வேறு சந்தேகங்கள் மக்கள்கிட்ட இருந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு சிலருக்கு இந்த தொழில் ஆரம்பிச்சு நிறைய பேர் தோத்துட்டாங்க. எந்த ஒரு தொழிலையும் வெற்றி தொழிலாக மாற்றணும் அப்படின்னு சொன்னா முதல்ல புரிஞ்சுக்கிட்டு உழைக்கணும், முறையாக திட்டமிட்டு செயல்படணும். அப்ப இத்தனை நாளா இல்லாம இந்த பிளாஸ்டிக் தொழிலுக்கு என்ன அப்படி ஒரு வரவேற்பு அப்படின்னு சொன்னா, முன்னாடி வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு அன்ஆர்கனைஸ்டு செக்டார், அப்படி அந்த செக்டார்ல தான் அந்த பிளாஸ்டிக் தொழில் இருந்தது. இன்னைக்கு இது ஒரு ஆர்கனைஸ்டு ரீசைக்ளிங் செக்டாருக்குள்ள வந்திருக்கு. அப்போ பிளாஸ்டிக் அப்படிங்கிறது ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று, முறையாக கையாளப்பட வேண்டும். மண் பாதிக்காம இருக்கணும்னா அந்த பிளாஸ்டிக்கை நம்ம முறையாக கையாளணும். ஏன்னா எல்லாரும் வந்து பயன்படுத்தப்பட்ட அந்த பிளாஸ்டிக் பாட்டிலை தூக்கி வீசிடும். அது இருபத்தஞ்சு வருஷம் ஆனாலும் மக்காது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்து நுண்ணுயிரிகளையும் மண்புழு இது போல உருவாகாமல் தடுப்பது இந்த பிளாஸ்டிக்கு. அதை அவாய்ட் பண்றதுக்காக தான் இந்த ப்ராஜெக்ட் நம்ம எடுத்தோம். அப்ப திருப்பூர்ல இருந்து என்ன சாத்தியத்துல இந்த ப்ராஜெக்டை நான் ரன் பண்றேன் அப்படிங்கிறது பல பேருக்கு சந்தேகம். சில பேர் இவர்கள் இயந்திரத்தை மட்டும்தான் விற்பாங்க, பைபேக் எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு நெகட்டிவ் கமெண்ட்டையும் போட்டுட்டு இருக்காங்க. திருப்பூர்ல ஒரு பிரபலமான நிறுவனம் இந்த பெட் பாட்டிலை பயன்படுத்தி பாலிஸ்டர் நூல் தயாரித்து அந்த நூலை பயன்படுத்தி பனியன்களை தயாரித்துக் கொண்டிருக்கிறது. இது போலவே கரூரில் ஒரு நிறுவனம். இந்த இரண்டு நிறுவனமும் நம்ம வந்து சாம்பிள் கொடுத்து அவங்ககிட்ட அப்ரூவல் வாங்கியிருக்கோம். நேரடியாக அவர்கள் சென்று சந்தித்து அவங்க எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த தொழிலை நம்ம கொண்டு போறோம். அப்போ இதுக்கு முன்னாடி இந்த பிளாஸ்டிக் தொழில் செய்தவர்கள் எல்லாம் ஒரு முறையான வழிகாட்டுதல் இல்லாமல் கிடைச்ச பிளாஸ்டிக் எல்லாம் உடைச்சி மொத்தமா கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா நாங்க சொல்ற விஷயம், எங்களுக்கு பெட் பாட்டில் தான் வேணும். அதாவது தண்ணீர் குடிச்சு வீசப்படுகின்ற அந்த பாட்டில் மட்டும்தான் இந்த மில்லுகளுக்கு தேவை. அந்த பாட்டிலை நீங்க கலெக்ட் பண்ணி எங்கள் இயந்திரத்தை பயன்படுத்தி அதை உடைச்சி நீங்க கொடுத்தா அதை நாங்க எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும்தான் நாங்க தெள்ள தெளிவா பதிவிடுறோம். அப்போ அந்த மில்லுக்கு தேவையான அந்த பீஸ், அந்த பிளாஸ்டிக் உடைச்சோம்னா கிடைக்கக்கூடிய அந்த துகளோட அளவு பத்து எம்எம், பன்னெண்டு எம்எம், பதினாலு எம்எம் அந்த அளவுல இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதற்கு தகுந்த மாதிரி நம்ம இயந்திரத்தை நம்ம உருவாக்கியிருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த தொழில இருந்தவங்க எல்லாருமே வந்து ஒரு பெரிய பெரிய இயந்திரங்களை நிறுவியதால் அஞ்சு ஹெச்பி, பத்து ஹெச்பி, பதினஞ்சு ஹெச்பிங்கிறப்போ ஒரு தொழிற்சாலை அமைத்து த்ரீ பேஸ் கனெக்ஷன் இருந்தா தான் இதை வந்து பொறுத்த வரைக்கும் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருந்தது. அடுத்ததாக உற்பத்தி செய்யும் அந்த பிளாஸ்டிக்கை வந்து அந்த நிறுவனங்கள் திரும்ப எடுக்காது. இப்போ இயந்திரத்தை மட்டும்தான் அவங்க விற்பனை செய்வாங்க, அவங்க பைபேக்கெல்லாம் எடுக்கிறது இல்லை. ஆனால் நமது நிறுவனம் இந்த ரெண்டு மில்லுக்கு தேவையான அந்த பிளாஸ்டிக்கை தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் நம்ம சேகரித்து உடைத்து அவர்களுக்கு சப்ளை பண்றோன்ற ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்திக்கிட்டு தான் இந்த தொழிலை அறிமுகப்படுத்துறோம். அப்ப இந்த இயந்திரத்தை நீங்க எளிமையா கையாளணும் அப்படின்னு சொன்னா, ஒரு சிறிய இடத்துல, வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல சிங்கிள் ஃபேஸ்ல இயங்கக்கூடிய இயந்திரங்களை உங்களுக்கு கொடுத்து, இந்த இயந்திரத்துல நீங்க டெய்லி ஒரு இருநூறு டு முந்நூறு கிலோ வரைக்கும் உடைச்சா உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் கால்குலேட் பண்ணி ஒரு மணி நேரத்திற்கு இருபத்தஞ்சு கிலோ உடைத்தா உடைக்கும் வகையில் நம்ம வந்து மினிமம் மெஷினை வந்து நம்ம லான்ச் பண்ணோம், ஒரு ஹெச்பி. அப்ப அந்த இயந்திரத்தை நீங்க வாங்கி வீட்டில் வச்சு உங்கள் பகுதியில் கிடைக்கக்கூடிய அந்த தண்ணி பாட்டிலெல்லாம் கலெக்ட் பண்ணி நீங்க உடைச்சு கொடுத்தா கிலோ நாற்பது ரூபாய்க்கு நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப இந்த பிளாஸ்டிக் பாட்டில என்ன விலையில கிடைக்கும்? அடுத்து நிறைய பேருடைய கேள்வி, உங்கள் பகுதியில நீங்க இந்த பிளாஸ்டிக் பாட்டில கலெக்ட் பண்ணணும், கிலோ பதினாலு ரூபாயில இருந்து இருபது ரூபா வரைக்கும் நீங்க கலெக்ட் பண்ணலாம். ஒரு சில திருமண மண்டபங்களில் இலவசமாகவே இந்த பாட்டிலை எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய முனிசிபாலிட்டி கார்பரேஷன் அவங்களுடைய வேஸ்ட் குடோனுக்கு போனீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய கழிவுகளிலிருந்து இந்த தண்ணி பாட்டிலை நீங்க சேகரித்து அதை கொண்டு வந்து சுத்தம் செய்து நீங்க இந்த இயந்திரங்களை பயன்படுத்தி உடைக்கலாம். எல்லா ஹோட்டல்லையும் இன்னைக்கு தண்ணீர் வந்து தண்ணி பாட்டில் வந்து தூக்கி வீசப்படுகிறது. எல்லா டாஸ்மார்க் பார்லையும் அந்த பாட்டில் மீதியாகுது. திருமண மண்டபங்களில் பெருவாரியான நிகழ்ச்சிகளில் இன்னைக்கு வந்து பொதுவாக டம்ளர் வச்சு தண்ணி ஊத்துற பழக்கம்லாம் இல்லை. எல்லாமே நம்ம நூறு எம்எல், இரநூறு எம்எல், அரை லிட்டர், ஒரு லிட்டர் பாட்டில் வச்சு தான் இன்னைக்கு ஒவ்வொரு ஃபங்க்ஷன் நடக்குது. அதனால அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டு தூக்கி வீசப்படும் பாட்டில்களை முறையாக சேகரித்து அதை இந்த இயந்திரத்தின் மூலம் நீங்கள் துகளாக மாற்றி எங்களுக்கு கொடுக்கும் போது கிலோவிற்கு நாங்கள் நாற்பது ரூபா கொடுத்து வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும்தான் நாங்க உங்களுக்கு சொல்லி இந்த வியாபாரத்தை கொடுத்துருக்கோம்.
இப்போ ஒரு சிலர் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்க அப்படின்னா, இல்ல எங்களுக்கு அதிகமான வருமானம் வேணும், என்னால வந்து பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் இந்த பாட்டில சேகரிக்க முடியும் அப்படின்னு சொன்னா அவர்களுடைய வசதிக்கு ஏற்றவாறு ரெண்டு ஹெச்பி, மூணு ஹெச்பி, அஞ்சு ஹெச்பி, பத்து ஹெச்பி, பதினஞ்சு ஹெச்பி, இன்னும் தேவைப்பட்டால் நூறு ஹெச்பி வரைக்கும் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி எங்களால இந்த இயந்திரத்தை வடிவமைத்து கொடுக்க முடியும். அதனால இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆர்வம் மற்றும் செயல்பாடு எவ்வளவு இருக்குதோ அந்த அளவிற்கு தான் வருமானம் கிடைக்கும். அப்போ தூக்கி வீசப்படும் பாட்டில வந்து பொறுத்த வரைக்கும் எந்த விதமான கூச்சமும் இல்லாமல் நம்ம சேகரித்து அதை கொண்டு வந்து முறையாக நம்ம உடைச்சி நீங்க வந்து எம் நம்மகிட்ட கொடுத்தா கிலோவிற்கு உங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு பத்து ரூபாய் லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நாங்க இந்த தொழில் வாயிலாக உங்களுக்கு சொல்றோம். அப்போ கிலோவிற்கு ஒரு பத்து ரூபாய் லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் ஒரு மணி நேரத்தில் நம்ம வந்து இருபது இருநூ இருபத்தஞ்சு கிலோ உடைக்குது அப்படின்னு சொன்னா ஒரு மணி நேரத்திற்கு இரவு இருநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்போ நீங்க வாரத்துல மூணு நாள் கலெக்ட் பண்ணி ரெண்டு நாள் உடைச்சிங்க அப்படின்னு சொன்னா கூட வாரம் ஒரு டன் அப்படிங்கிறது நீங்க உடைச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய குறைந்தபட்ச லாபம் பத்தாயிரம் ரூபாய். அப்ப வாரம் பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னு சொன்னா நாற்பதாயிரம் ரூபாய் மாசம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்ப வாய்ப்பு என்பது உங்களுக்கு உண்டான செயலை செய்வதற்குண்டான வாய்ப்பு தான். நீங்க எவ்வளவு செய்யறீங்க அப்படிங்கிறது பர்ஃபார்மன்ஸ் வைஸ் தான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அப்போ வாரம் ஒரு டன் உடைக்கணும் அப்படின்ற ஆர்வத்தோடு நீங்க சேகரித்து உடைத்தால் உங்களுக்கு வாரம் பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். இன்னைக்கு எல்லா தொழிலும் ஆரம்பிச்சவர்களும் வெற்றி பெற்றார்களா? இல்ல எல்லா தொழிலும் வெற்றி தொழிலா? நிச்சயமா எந்த ஒரு தொழிலை ஆரம்பித்தாலும் முழு ஈடுபாட்டோடும் முழு கவனத்தோடும் நம்ம வந்து பொறுத்த வரைக்கும் செயல்பட்டால் மட்டும்தான் அதை வெற்றியா மாற்ற முடியும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, எப்பவுமே எண்ணங்களை வந்து நம்ம மேம்படுத்தணும், பாசிட்டிவான எண்ணங்களோட சிந்திக்கணும். ஒரு விஷயத்தை நாங்க கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அதை வந்து பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் நீங்க வந்து பேசுறதுனால அப்படிங்கிறது எந்த இதுவும் வரப்போறது இல்லை. என்ன காரணம்னா, உதவ வேண்டும் என்ற எண்ணத்தோடோ அல்லது வந்து பொறுத்த வரைக்கும் வளர்ந்த நிறுவனங்கள் தொழிலதிபர்களை உருவாக்குவதற்கு உண்டான இல்ல காம்படிட்டரை உருவாக்குவதற்கு உண்டான எந்த சேவையையும் செய்யாது. ஆனால் எங்கள் நிறுவனம் படித்த இளைஞர்களுக்கும் பட்டதாரிகளுக்கும் கிராம பகுதியில் உள்ளவர்களுக்கும் வேலை வாய்ப்பு மற்றும் தொழில் வாய்ப்பை மேம்படுத்த வேண்டும் என்ற ஒரு பொதுநல நோக்கத்தோடு பல்வேறு வேலை வாய்ப்புகளையும் தொழில் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முதல் பைபேக் முறையில் குறைந்தது ஒரு ஆறாயிரத்தி எட்நூறு நபர்கள் தொழில் செய்து வெற்றி வாகை சூடிக்கொண்டிருக்கிறார்கள். அதனால எந்த நிறுவனமும் காம்படிட்டரை உருவாக்காது, தொழிலை சொல்லித்தராது. ஆனால் எங்களது ஆத்மா தொண்டு நிறுவனம் சமுதாயத்தில் படித்து வேலை இல்லாமல் இருக்கும் பட்டதாரிகளுக்கும் எந்த வேலையை செய்தால் வெற்றி பெற முடியும் என்று தெரியாமல் ஆலோசனை கிடைக்காமல் தவித்துக் கொண்டிருக்கும் இளைஞர்களுக்கும், ஓய்வு பெற்றுவிட்டோமே இனி வரும் காலங்கள் நம்ம என்ன செய்வது என்ற மன உளைச்சலில் இருக்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கும், இரவு நேரங்களில் கண் விழித்து வாட்ச்மேன் வேலை செய்து கொசுக்கடியிலிருந்து இந்த ஏழாயிரம் ரூபாய் சம்பாதிப்பதற்கு நம்ம சிரமப்படுகிறோமே என்ற வருத்தத்தில் உள்ள வயதானவர்களுக்கும் ஒரு வாய்ப்பாகவும், வீட்டில் உள்ள பெண்கள், குறிப்பாக வெளியில் சென்று தொழில் செய்ய முடியாத சூழ்நிலையில் உள்ள பெண்கள் அவர்களுடைய வேலை நேரம் போக மீதி உள்ள நேரத்தில் ஒரு சிறு தொழிலை வீட்டிலிருந்தே செய்து அதன் மூலம் ஒரு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பாக அமைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தொலைநோக்கு சிந்தனையோடு பல்வேறு திட்டங்களை உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். சமுதாய சிந்தனையோடு எதிர்வரும் காலத்தில் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும், மண் வளத்தை பாதுகாக்க வேண்டும். கடல் போய் நம்ம பிளாஸ்டிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பல கோடி டன் நம்ம கடல்ல கலந்து கிடக்கு அப்படிங்கிற வியூ வந்து வந்திருக்கு. சுகாதாரம் பாதுகாக்கப்படணும், அந்த பிளாஸ்டிக்கை முறையா கையாளணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு நம்ம ஆரம்பிச்சிருக்கிற இந்த சேவையின் மூலம் எதிர்காலத்தில் இந்த பிளாஸ்டிக் எல்லாம் சேகரித்து திரும்ப மறுசுழற்சிக்கு உட்படுத்தும் போது மண் மாசுபடாது, நீர்நிலைகள் மாசுபடாது, இயற்கை பாதுகாக்கப்படும் என்ற ஒரு சிந்தனையோடு தான் இந்த வியாபார வாய்ப்பை உருவாக்கியிருக்கிறோம். அதனால இந்த தொழிலை செஞ்சா வெற்றி பெற முடியும் எங்களால் உறுதியிட்டு கூற முடியும். நீங்க வந்து பொறுத்தவரைக்கும் செய்ய வேண்டிய விஷயங்கள், உங்களால் எவ்வளவு முடியும், உங்களால் இந்த தொழிலை செய்ய முடியுமா, உங்களால் எந்த விதமான கூச்சமும் இன்றி கிடைக்கக்கூடிய பாட்டிலெல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து முறையாக இதை வந்து கையாண்டு உடைத்து கொடுக்க முடியுமா என்பதையெல்லாம் சிந்தித்து இந்த தொழிலில் நீங்க இறங்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக கேட்கறது, வீட்டு கரண்ட்ல இதை யூஸ் பண்ணலாமா, நான் வீட்டில் வச்சு இந்த தொழிலை செய்யலாம் அப்படிங்கிறதா சொல்லியிருக்கேன். வீட்டு கரண்ட்ல வீட்டு உபயோக பொருட்களை தவிர வேற எதையும் பயன்படுத்தக்கூடாது என்பது ரூல். நீங்க இதுக்கு தனியா த்ரீ ஏ ஒன் அல்லது த்ரீ ஏ டூ இந்த ரெண்டு கரண்ட்ல ஏதோ ஒரு கரண்ட்டை வாங்கி நீங்க பண்ணலாம். இதுக்கு சப்சிடி இருக்கு. குறைந்த மின்சாரத்தில் மின்சார கட்டணத்தில் நீங்க இந்த இயந்திரத்தை இயக்கலாம். மறுசுழற்சி எதிர்காலத்தில் ஒரு மாபெரும் தொழிலாக மாறும். எதிர்காலத்தில் மிகப்பெரிய கார்பரேட் எல்லாம் இந்த தொழிலுக்குள்ள வருவார்கள். அவர்கள் வருவதற்கு முன் நீங்கள் இந்த தொழிலில் இணைந்து இந்த தொழிலின் மூலம் உங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி சுற்றுச்சூழலை பாதுகாத்து உங்கள் எதிர்கால சந்ததிக்கு ஒரு நல்லதொரு மண் வளத்தோடு நமது சமுதாயத்தை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த தொழிலை செய்திடுங்கள். ஒவ்வொரு செயலையும் சமுதாய சிந்தனையோடும் சமுதாயத்திற்கு எதையாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடும் எங்கள் நிறுவனம் தொடர்ந்து பல்வேறு தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது. வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கும் எங்கள் நிறுவனத்தோடு இணைந்து உங்கள் சுயதொழில் கனவை நனவாக்குங்கள். இந்த பெட் பாட்டில் ஷட்டரிங் மிஷின் ஒரு நல்ல தொழில், குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய ஒரு சிறப்பான தொழிலான இந்த தொழிலில் உங்க முதலீடை போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. நிச்சயமா வெற்றி பெறுவீர்கள். வெற்றி வாய்ப்புகளை உறுதி செய்ய எங்களோடு இணைந்து பயணம் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.